वा यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த ஸ்மிருதேர்வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். நாம் குமரகுருபர சுவாமிகள் அவர்கள் இயற்றிய சகலகலாவல்லி மாலையை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த சீரீஸில் இன்றைக்கு ஆறாவது பாடலுக்கு Dharma Daily நேயர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய், எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே என்கின்ற பாடல். இந்த இடத்துல என்ன கேட்கிறார் kumaragurubharar? பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். பல்வேறு கலைகளை கேட்கிறார். பண் என்றால் பாடல், சங்கீதம், இசை. அதற்கு பிறகு அந்த இசைக்கு ஏற்றபடி ஆடக்கூடிய நாட்டியமாகிய பரதம். அதற்கு பிறகு கல்வி. இந்த இடத்துல பிற கலைகள் அனைத்தையும் கல்வி என்பதால் குறிக்கிறார். பிறகு தீஞ்சொல் பனுவல் என்றால் சிறந்த சொற்களை உடைய நூல்கள், இவற்றை யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய். நான் நினைத்த பொழுது இவையெல்லாம் எனக்கு எளிதாக கிடைக்க வேண்டும். இந்த இடத்துல அவர் ஒரு மிக மிக சூட்சுமமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுகிறார். என்னன்னு கேட்டால், நாம் இப்பொழுது ஒரு சாஸ்திரத்தை, ஒரு கலையை நாம் பயில்கிறோம். இப்போ நம்ம ஃபிசிக்ஸ் படிக்கிறோம், மேத்ஸ் படிக்கிறோம், ஹிஸ்ட்ரி படிக்கிறோம், ஏதோ ஒரு கலை ஒன்றை நாம் பயில்கிறோம். அந்த கலையை நாம் பயில்வதன் மூலமாக, இல்லை இசை நடனம்னே வச்சுக்கோங்க, இதை நாம் பயில்வதன் மூலமாக அது நம்முடைய உடலோடும் மனதோடும் ஒன்றி விடுகிறது. அது பிரச்சனை இல்லை. அப்பொழுது அதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பயன்படுத்த முடியும். அதை வைத்து ஒரு கணக்கு படித்தோன்னா கணக்கு போடலாம், ஃபிசிக்ஸ் படித்தோன்னா அதை வச்சு ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கலாம், அல்லது ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். இது எல்லாவற்றுக்கும் அது பயன்படும். ஆனால் அது எந்த ஒரு கணத்திலேயும் சரியானது தானா, நாம் செய்யறது சரிதானா அப்படிங்கிறத நாம் அதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்றால், ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு நல்ல பாட்டு பாடக்கூடியவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் நல்ல அற்புதமாக பாடிக்கொண்டிருக்கிறார். அப்படி பாடக்கூடியவர் திடீர்னு வந்து அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுறது, இந்த இடத்துல நமக்கு ஸ்வரம் பிசகித்தா பிசகலையா, இல்லை இந்த ஒரு குறிப்பிட்ட ராகத்தில் இந்த ஒரு பிரயோகம் வருமா வராதா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது என்று சொன்னால், அப்பொழுது அவர் அதை ஒரு நூலை பார்த்து தான் தெளிய வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை நம்ம சுப்புடு மாதிரி யாரோ ஒருத்தர் பயங்கரமான ஒரு விமர்சகர் ஒருத்தர் வந்து, யோ நீ இந்த இடத்துல தப்பா பாடிட்டையா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் எழுதிடுறார். எழுதின உடனே இவர் பதில் சொல்லணும் இந்த பாடகர்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும் அப்பொழுது?
ராகமஞ்சரி அந்த மாதிரியான ஏதோ ஒரு புஸ்தகத்தை தேடி பிடித்து அதிலிருந்து இல்லை இல்லை இங்கே இந்த மாதிரி பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கு, இல்லைனா இந்த குறிப்பிட்ட கிருதிக்கு இப்படி ஒரு ஃபுட் நோட் வந்து இந்த சாகித்யக்காரர் போட்டிருக்கார், அதை வச்சு தான் நான் பாடினேன் என்று அவர் ஒரு விஷயத்தை எடுத்து காட்ட வேண்டும். காட்டினால்தான் அவருடைய கலை தவறற்ற கலை என்று ஆகும். உங்களுக்கு பண்ணு பரதம் தெரிந்திருந்தாலும் அதை நீங்கள் கற்றிருந்தாலும் கூட இங்க பனுவல் என்றால் என்னன்னா நூலாதாரம். ஒரு நூலிலிருந்து ஆதாரத்தை எடுப்பது பனுவல். அதாவது மூன்று விதமான உறுதிப்பாடுகள் உண்மைக்கு இருக்கின்றன என்று தர்க்க சாஸ்திரம் நியாய சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்கின்றன. எல்லா சாஸ்திரங்களிலேயுமே இது இருக்கு. யோகம் துவங்கி வேதாந்தம் ஈராக எல்லா சாஸ்திரங்களும் இந்த மூன்று விஷயங்களை ஒப்புக்கொள்கின்றன. என்னன்னா, கண்ணால் பார்த்து அறியக்கூடிய காண்டல் அளவை, மனதால் உணர்ந்து அறியக்கூடிய கருதல் அளவை மற்றும் நூலை பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய பனுவல் அளவை ஆகிய மூன்று அளவைகளை வைத்து உண்மையை நிர்ணயம் செய்து கொள்ளலாம். அப்படி அந்த பனுவலை தீஞ்சொல் பனுவல், சிறந்த சொல்லை உடைய, உண்மையான சொல்லை உடைய, ஏற்கத்தக்க சொல்லை உடைய அந்த பனுவலை எனக்கு நீ கொடுக்க வேண்டும். இவற்றையெல்லாம் நான் நினைத்த பொழுது, என்னுடைய மனதிலே நான் நினைத்த மாத்திரத்திலே, ஃபிங்கர் டிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நினைத்த மாத்திரத்திலேயே இதை நான் எய்த வேண்டும். அதை எய்தக்கூடிய நிலையை எனக்கு கொடுப்பாய். நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? இதை கொடுக்க வேண்டுமென்றால் அந்த சாமர்த்தியம் உனக்கு இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமே. அதற்கு இங்க டிஃபைன் பண்றார் என்னன்னா, எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய். இதுக்கு என்ன பொருள்னா, ஐம்பூதங்களை சொல்கிறார். முதல்ல எழுதாமறை, வேதத்திலே நீதான் நிறைந்திருக்கிறாய். ஏன்னா வேதம் எதனால் ஆனது? மந்திரங்களால் ஆனது. மந்திரம் எதனால் ஆனது? ஓசைகளால் ஆனது. ஓசையிலே இருக்கக்கூடிய நயமும் உயிரும் அதிர்வும் அசைவும் யார்? கலைவாணி. ஓசையிலே இருக்கக்கூடிய நயமாக அதிர்வாக அசைவாக விளங்கக்கூடியவளாகிய கலைவாணியே, உன்னுடைய இருப்பினாலன்றோ வேதமும் இருக்கிறது, நீ என்றோ வேதமாகவும் இருக்கிறாய். அக்ஷஸ்ரக்குண்டிகாம் ஹஸ்தாம் சுத்தஸ்பாடிக நிர்மலாம் சர்வ வித்யாமயீம் வந்தே காயத்ரிம் வேதமாதரம் என்று வேதத்தினுடைய மாதாவாக உன்னையன்றோ நாம் வணங்குகிறோம். வேதத்தினுடைய இருப்பும் நீயே, வேதமாக இருப்பவளும் நீ என்றோ. பிறகு விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும். விண்ணு புவி, வானம் பூமி. அப்புறம் புனல் கனல் வெங்கால். புனல் என்றால் நீர், கனல் நெருப்பு, வெங்கால் நல்ல காற்று, நல்ல திறமுடைய காற்று. மெட்ராஸில் வந்து இந்த சம்மர் சீசனில் வெளில போய் சாயங்காலத்தில் உட்காந்தா இலை கூட ஆடாமல் இருக்குது, ஆனால் காற்று அடிக்கிற மாதிரி இருக்கும், அடிக்காத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காற்று கிடையாது. நல்ல வெங்கால், நல்ல திறமுள்ள காற்று. வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய். இந்த பஞ்சபூதங்கள் எங்கெங்கே இருக்கின்றன? வெளியில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள், ரைட்டு. அது மட்டுமல்ல, அன்பர் கண்ணும் நீ நிறைந்திருக்கிறாய். அன்பர் கண் இருக்கக்கூடிய, அன்பர்களுடைய பக்கலிலே இருக்கக்கூடிய, அன்பர்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய பஞ்சபூதத்திலும் நீ நிறைந்திருக்கிறாய். அன்பர்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதத்திலும் நீ நிறைந்திருக்கிறாய். வேதமாகவும் நீயே விளங்குகிறாய். இப்படியெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய நீ அன்பர்களுடைய கண் நிறைந்தவராகவும் இருக்கிறாய். அவர்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே நிறைவுணர்ச்சியை ஏற்படுத்துவளாக. போன பாட்டில் பார்த்தோம் இல்லையா, எனது பஞ்சு அப்பி இதம் தரக்கூடியன்னு. அப்பேற்பட்ட நிறைவு உணர்ச்சியை அன்பர்களுடைய கருத்திலே ஏற்படுத்துபவளாகவும் நீ இருக்கிறாய் சகலகலாவல்லியே என்று இந்த இடத்திலே போற்றுகிறார் kumaragurubharar. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்காய் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே என்கின்ற அற்புதமான பாடலை நாம் பார்த்தோம். இந்த Dharma Daily சேனலில் நாம் தொடர்ந்து ஆன்மீக விஷயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஆனால் நம்முடைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட், வியூ கவுண்ட் இது இரண்டும் இன்னும் குறைவாகவே இருந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து இதை அனைவரிடத்திலும் நீங்கள் பகிருமாறு வேண்டிக் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இவ்வளவு முயற்சிகளும் நாம் போடுவது என்பது இதிலிருந்து எந்த விதமான ஒரு பணப்பரிவர்த்தனையோ அல்லது எந்த விதமான ஒரு லாபமோ நமக்கு கிடையாது. தர்மத்தை மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய சனாதன தர்மம், நம்முடைய ஹிந்து மதம், இதிலே இருக்கக்கூடிய விஷயங்கள் பல பேருக்கு போய் சேர வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு குறிக்கோளோடு இதை செய்து கொண்டு வருகிறோம். அதனால் இதற்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை மேலும் மேலும் அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இதுதான் என்னுடைய விண்ணப்பம் இந்த காணொலியில உங்களுக்கு. நன்றி. தச்சம் யோரா விரணீமஹே காத்தும் யஜ்ஞாயா காத்தும் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்துனஹ ஸ்வஸ்திர் மானுஷேப்யஹ ஊர்தஞ்சிகாது பேஷஜம் ஷன்னோ அஸ்து திபதே சஞ்சதுஷ்பதே. ஆம் சாந்தி சாந்தி சாந்தி.